சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இன்று தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டில் நாம் அனைவரும் கனி காணுதல் என்னும் நிகழ்ச்சியை கொண்டாடுவோம். கனி காணுதல் என்பது எப்படி என்றால், முந்தின இரவில், புத்தாண்டுக்கு முந்தின நாள் இரவில் முகம் பார்க்கும் கண்ணாடி முன் தாம்பலம் என்ற தட்டில் கனி வகைகள், பணம், தங்க நகைகள், வெற்றிலை பாக்கு, பூக்கள், கனி வகைகள் இவை அனைத்தையும் வைத்துவிட்டு படுக்கைக்கு சென்று விடுவார்கள். மறுநாள் அதிகாலையில் கண் விழித்ததும் இந்த கண்ணாடியின் முன் நின்று பார்ப்பார்கள். கண்ணாடியில் தெரியும் பொருட்கள் நிஜமல்ல என்பது ஒரு வகை. இதில் இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. ஆன்ம ரீதியாக பார்க்கும்போது இதன் அர்த்தம் வேறொன்றாக இருக்கிறது. நிஜ வாழ்க்கையில் இதன் அர்த்தம் வேறு. நிஜ வாழ்க்கையில் இதன் அர்த்தம் இல்லறத்தை நல்லறமாக வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு பொருளீட்ட வேண்டும். இந்த ஆண்டு முந்தின ஆண்டை விட சிறப்பாக அமையட்டும் என்று நினைத்து கொண்டு கண் விழிக்க வேண்டும். பொருட்களின் முன் இவ்வாறு கண் விழிப்பதால் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைத்து வளமுடன் வாழ்வோம் என்ற எண்ணம் நம் மனதில் உருவாகும். இதனால் நாம் சீரும் சிறப்புமாக வாழ்வோம். இன்னொரு அர்த்தம் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது, இந்த கண்ணாடியில் தெரியும் பொருட்கள் அனைத்துமே மாயை. மாயை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாயை நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது ஒரு வகை. இந்த மாயையிலிருந்து நாம் விடுபட்டு ஏக இறைவனான சிவனை வேண்டி ஏக இறைவனுடன் நம் மனம் ஒன்று கலக்க வேண்டும். இறைவன் நம்மை வழிநடத்துவார், எல்லாம் இறைவன் செயல் என்று நினைப்பது இன்னொரு வகை. நம் முன்னோர்கள் எவ்வளவு அர்த்தமுள்ளதாக வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு சிறப்பாக எண்ணியிருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுடைய புத்திசாலித்தனமும் அவர்களுடைய எண்ணங்களும் மிகவும் மேன்மையுள்ளதாக இருக்கிறது. நாம் முன்னோர்களை பங்குனி உத்திரத்தம் என்று நினைக்கிறோம். அதன் பின்வரும் தமிழ் புத்தாண்டை இனிமையாக கொண்டாடுவோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மதிய உணவில் நாம் அனைவரும் அறுசுவையையும் கண்டு உண்டு கழிக்க வேண்டும். அறுசுவை உணவையும் உண்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம். முடிந்தவரை தமிழ் புத்தாண்டின் முதல் நாளே நாம் தான தர்மங்கள் செய்ய துவங்குவோம். நம்மால் இயன்றவரை என்ன அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும். நாமும் அவர் முகத்தில் தெரியும் மகிழ்ச்சியை கண்டு நாமும் மகிழ்ந்து கொள்ள வேண்டும்.